நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அதிமுக கூட்டணிக்கு தேமுதிகவை எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்று பாஜக தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. பாஜகவின் இந்த பேச்சுவார்த்தை இன்றும் தொடர்ந்தது. மேலும் தேமுதிக ஒரே நேரத்தில் திமுகவோடும் அதிமுகவோடும் பேச்சு நடத்தியதால் அதிமுக தேமுதிக மீது கடும் விரக்தியில் உள்ளதாம். இதனிடையே தேமுதிக துணைத் தலைவர் சுதீஷ் மற்றும் திமுக துரைமுருகன் இடையே நேற்று கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதற்கு துரைமுருகன், தேமுதிகவை இதுக்கு மேலே புண்படுத்த விரும்பல, என்கிட்ட பர்சனலாக பேச அவங்களுக்கு என்ன இருக்கு என்று பதிலடி கொடுத்தார். இதனையடுத்து இன்று துரைமுருகன் வீட்டில் தேமுதிக தொண்டர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த விவகாரம் தற்போது அதிமுக அணியில் தேமுதிகவின் செல்வாக்கை குறைத்துள்ளதென்றே கூறலாம். முதலில் 4 சீட் என்று கூறி வந்த அதிமுக இதன் பிறகு 2 சீட் தான் முடியும் என்று திட்டவட்டமாக கூறி வருகிறதாம். மேலும் பாமக ராமதாசும் விஜயகாந்த் வருவதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்போது தேமுதிகவை எப்படியாவது உள்ளே சேர்க்க வேண்டும் என்று பாஜக மீண்டும் முயற்சி செய்து வருகிறது. தேமுதிகவை நமது கூட்டணிக்குள் சேர்க்காவிட்டால் விஜயகாந்த், கமல், தினகரன் 3 பேரும் ஒன்று சேர்ந்து நிற்க வாய்ப்பிருக்கிறதா? அப்படி 3 பேரும் ஒன்று சேர்ந்து நின்றால் கணிசமான வாக்குகளை பிரிப்பார்கள். அது நம்மோட வெற்றிக்கு பாதகமாகி விடுமோ என்று பாஜக பயத்தில் இருக்கிறது. அதனால் மீண்டும் பாஜக சுதீஷுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். 7 சீட் கேட்ட எங்களுக்கு வெறும் 2 சீட்னு சொல்றாங்க. பாமக குறிப்பிட்ட பகுதியில் தான் இருக்கு, ஆனால் எங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் செல்வாக்கு இருக்கு, எங்களை இப்படி செய்யலாமா என கடுமையான விவாதம் நடந்துள்ளது. இந்த நிலையில் இன்று காலை சென்னையில் நிருபர்களை பிரேமலதா விஜயகாந்த் சந்தித்து கூட்டணி குறித்து விளக்கமளித்தார். அப்போது அவர் கூறியதாவது, தனித்து போட்டியிட எங்களுக்கு பயமில்லை. தனித்து போட்டியிடும் பழக்கத்தை முதலில் ஏற்படுத்தியது தேமுதிக தான். எதையும் சந்திக்க தேமுதிக தயாராக உள்ளது. மேலும் அனைத்து கட்சிகளையும் இணைத்து தொகுதி பங்கீடு உடன்படிக்கை செய்திருந்தால் இந்த தொகுதி மற்றும் கூட்டணி பிரச்சினை வந்திருக்காது. முதலில் பாமகவை அழைத்து 7 சீட்டை ஒதுக்கீடு செய்த பிறகு பாஜகவை அழைத்து 5 சீட் கொடுத்து பிறகு தேமுதிகவை பேச்சுவார்த்தைக்கு அழைத்ததால் தான் இந்த பிரச்சினை இன்னும் முடிவுக்கு வராமல் இருக்கிறது. இதனால் மன வருத்தம் இருந்ததால் அந்த நேரத்தில் திமுக எங்களை தொடர்பு கொண்டது. இதை துணைத் தலைவர் சுதீஷ் ஏற்கனவே தெளிவாக கூறியுள்ளார். விஜயகாந்தை ஜெயலலிதா எவ்வளவு மோசமாக விமர்சனம் செய்தார். அதற்காகவெல்லாம் நாங்கள் கூட்டணி அமைக்காமல் இல்லை. அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராக கூட பதவியில் அமர்ந்தார். 37 எம்பிக்களை வைத்திருந்த அதிமுக தமிழகத்துக்கு எந்தவிதமான திட்டங்களையும் கொண்டு வரவில்லை. 37 எம்பிக்களால் தமிழகத்துக்கு ஒரு பயனும் கிடையாது. அந்த விமர்சனத்தில் நான் இப்போது உறுதியாக கூறுவேன். ஆனால் விஜயகாந்த் எங்கே உள்ளாரோ அங்கே நிச்சயம் நல்ல திட்டங்களை கொண்டு வருவார். எங்களால் தான் அன்று அதிமுக ஆட்சியை பிடித்தது. ஆனால் இன்றும் ஆட்சியில் இருப்பது எங்கள் தயவில்தான். ஒரு கட்சியின் மீது விமர்சனம் செய்தால் அந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்க மாட்டோம் என்பது அர்த்தம் கிடையாது. அது அரசியலில் சகஜமான ஒன்று என்று கூறினார். மேலும் இன்னும் ஓரிரு நாட்களில் கூட்டணி குறித்து அறிவிக்கப்படும் என்று கூறியுள்ளார். இன்னும் ஓரிரு நாளில் தேர்தல் தேதியே அறிவிக்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இது ஒரு பக்கம் இருக்க, பாஜகவை விமர்சித்ததால் அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் MP KC Palaniswami இன்று மீண்டும் அதிமுகவில் இணைந்துள்ளார். அதிமுக முன்னாள் எம்பியும் செய்தி தொடர்பாளராகவும் பொறுப்பு வகித்து வந்த KC Palaniswami கடந்த 2018ஆம் ஆண்டு காவிரி மேலாண்மை வாரியத்தை மத்திய அரசு உடனடியாக அமைக்கவில்லை என்றால் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் சார்பாக கொண்டுவரப்படும் மத்திய அரசுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை அதிமுக ஆதரிக்கும் என்று ஆலோசிக்காமல் கருத்து தெரிவித்தார். இதனால் KC Palaniswami அதிரடியாக கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்பட அனைத்து பொறுப்பில் இருந்தும் அதிரடியாக எடப்பாடி நீக்கினார். மேலும் அதிமுக கட்சியில் பொதுச் செயலாளர் பதவியை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக கட்சியின் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்ற புதிய பதவிகளை கொண்டு வந்துள்ளனர். இதனை ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இன்று தலைமைச் செயலகத்தில் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் இணை ஒருங்கிணைப்பாளர் பழனிசாமியை நேரில் சந்தித்து மீண்டும் அதிமுகவில் இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் இருக்க, இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரியான டிரைவிங் லைசன்ஸ் வழங்கப்பட்டு வருகிறது. ஓட்டுநர் உரிமம் கூட ஒவ்வொரு மாநிலத்திலும் மாறுபடுகிறது. ஆனால் இனி ஆதார் கார்டை போல இந்தியா முழுவதும் ஒரே மாதிரியான ஓட்டுநர் உரிமம் மற்றும் வாகன பதிவு சான்றிதழ்களை மத்திய அரசு கொண்டு வரவுள்ளது. இந்தியாவில் தற்போது வரை போக்குவரத்து விதிமீறல்களை முறையாக தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க முடியவில்லை. ஒருவர் பல முறை தவறு செய்திருந்தால் கூட அவர் புதிதாக ஓட்டுநர் உரிமம் விண்ணப்பிப்பது போல விண்ணப்பித்து பழைய குற்றங்களில் இருந்து தப்பிவிடுகின்றனர். ஆக இந்த பழைய குற்றங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள புதிய ஓட்டுநர் உரிமங்களை அனாவசியமாக கொடுப்பதை நிறுத்த புதிதாக வடிவமைக்கப்பட்ட ஓட்டுநர் உரிமத்தை கொண்டுவர மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. புதிய வாகன பதிவு சான்றுகளில் ஒரு வாகனம் புதிதாக பதிவு செய்வதில் இருந்து கடைசியாக அழிக்கப்படும் வரை அனைவரின் விவரங்களையும் ஒரே சிப்பில் வைக்குமாறு ஒரு புதிய வாகன பதிவு சான்றை கொண்டு வர இருக்கின்றனர். வருகின்ற அக்டோபர் 1, 2019 முதல் ஓட்டுநர் உரிமத்தை புதுப்பிப்பதாக இருந்தாலும் புதிய ஓட்டுநர் உரிமத்தை வாங்குவதாக இருந்தாலும் புதிய வடிவமைக்கப்பட்ட உரிமம்தான் கிடைக்கும். அதேபோல் புதிய வாகனங்களை பதிவு செய்தாலும் சரி, பழைய வாகனங்களை மறுபதிவு செய்தாலும் புதிய உரிமம் தான் வழங்கப்படும். இந்த ஓட்டுநர் உரிமம் மற்றும் வாகன பதிவு சான்றிதழில் ஒரு சிப் கார்டையும் உடன் இணைக்க இருக்கின்றனர். இந்த சிப்பில் ஒருவரின் அல்லது ஒரு வாகனத்தின் விவரங்களை சேமித்து வைக்கப்படும். கடந்த 10 ஆண்டுகள் வரையான விவரங்களை பதிவு செய்து கொள்ளும் அளவுக்கு இந்த சிப் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வருட எண்ணிக்கை
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.